Hi friends, welcome to Magic World. Friends, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது 28/7/2024 Akshaya குழுக்கள் நம்பர் 662 guessing தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டுன்னு ஃப்ரெண்ட்ஸ், நான் போடுற ஒரு ஒரு வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்து சேரணும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பெல் பட்டன் கிளிக் பண்ண மட்டும்தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். தயவு செஞ்சு support பண்ணுங்கள், அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், 28/7/2024 Akshaya குழுக்கள் நம்பர் 662 guessing பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம நேற்று எந்த விதமான guessing கொடுத்துக்கிறோம். 27/7/2024 காருண்யா குழுக்கள் நம்பர் 664 guessing தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நேற்று ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் 3 5 8 support number 0 கொடுத்துக்கிறோம். காரணம் நம்மளுக்கு அடிச்சது வந்து 716 ரிசல்ட் வந்துக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நம்மளுக்கு ஆல் போர்டில் எந்த விதமான பாஸ் ஆகலை. ஆனாலும் நம்மளுக்கு A board, B board, C board பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஆல்ரெடி guessing பாஸ் ஆயிடுச்சு. சரிங்களா? அந்த A board, B board, C board வந்து நம்ம இப்போ போய் பார்க்க போகிறோம். A board, B board, C board பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆல்ரெடி 7 ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன், 1 ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள், 7 வந்து ஆல்ரெடி நான் ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? நான் வந்து சி போர்டு பி போர்டு மட்டும்தான் கொடுத்துருக்கேன். 7 வந்து ஏ போர்டில் சேஞ்ச் ஆயிடுச்சு, ஜஸ்ட்டு சேஞ்ச் ஆயிடுச்சு. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து நான் ஏ போர்டில் 1 கொடுத்துருக்கேன், அது பி போர்டுக்கு வந்து ஷிஃப்ட் சேஞ்ச் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அதுக்கடுத்து வந்து நம்ம சி போர்டில் 6 கொடுக்கவே இல்லை. 6 வந்து நம்ம கணக்கில் நேற்று வரல, ஆனாலும் அவன் அடிச்சுக்கிறான். ஆனால் நம்மளுக்கு அடித்த நம்பர் வந்து இந்த மிஷினில் இறங்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கொடுத்த நம்பர் அப்படியே டைரெக்டாக மிஷின் நம்பரில் வந்துச்சு. அதனால தான் நம்மளுக்கு வந்து ரிசல்ட் வந்து எஃபெக்ட் காட்டுது. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து 3 டிஜிட்டலில் நம்ம எந்த விதமான guessing கொடுத்துக்கிறோன்னு பார்க்கலாம். நேற்று 3 டிஜிட்டல் பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆல்ரெடி 7 1 ஸ்ட்ராங்காக கொடுத்துருங்க பாருங்கள், 157. சரிங்களா? நம்மளுக்கு அடிச்சது வந்து 716. இங்கே 71 ஏபி அடிச்சுக்கிறோம். சரிங்களா? நம்ம இங்கே கொடுத்தது வந்து அது மாற்றி ஏசியில் கொடுத்துக்கிறோம், மாறிச்சு. சரிங்களா? இங்கே பாருங்கள், 7 357 157 571 379. அதே மாதிரி நான் 7 ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கேன், அது வந்து மாறி இடம் மாறிச்சு. நம்ம வந்து சி போர்டு பி போர்டு மட்டும்தான் கொடுத்துருக்குறோம், அது ஏ போர்டில் ஷிஃப்ட் ஆயிடுச்சு. அதே மாதிரி நம்ம இங்கே 306 கொடுத்துருக்குறோம் பாருங்களா. இது வந்து 6 வந்து சி போர்டு மட்டும்தான் கொடுத்துருக்குறோம், அது மட்டும் நம்மளுக்கு சி போர்டு பாஸ் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து வந்து இங்கே பாருங்கள், 135, 184 இல்லை வந்து நம்ம 591. இந்த மூணு நம்பருமே நான் ஒன்று டார்கெட் வச்சு தான் கொடுத்துருக்கேன். அது வந்து ஏ போர்ட் சி போர்டு மட்டும்தான் டார்கெட் கொடுத்துருக்கேன். அவங்க அடித்தது வந்து பி போர்டில் மட்டும்தான் அடிச்சுக்கிறான். சரிங்களா? அது நம்மளுக்கு கொஞ்சம் மைனஸ் பாயிண்ட் ஆயிடுச்சு. சரிங்களா? யாரும் வருத்தப்பட வேணாம். கன்ஃபார்மாக நம்ம வின்னிங் வாங்கலாம். ஏன்னா நம்ம தொடர்ந்து வந்து ஒரு மாதத்துல 5 வின்னிங் வாங்கியிருக்கிறோம். சரிங்களா? நம்ம இந்த 5 வின்னிங் வாங்கினதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து இப்போது ஜஸ்ட்டு 4 டேஸ் 5 டேஸில் தான் நம்மளுக்கு இந்த மாதிரி ஜஸ்ட்டில் மிஸ் ஆகி போயினுக்குது. என்றைக்கும் வந்து சுத்தமாக வரலன்னு தான் சொல்லணும். ஆனால் நேற்று முன்னே நேற்றெல்லாம் நம்மளுக்கு வின்னிங் வந்து ஓரளவுக்கு மிஸ் பாக்ஸ் நம்பரில் மிஸ் ஆகி போயினுக்குது. சரிங்களா? ஒன்று அது யாரும் வருத்தப்பட வேணாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம confirm வின்னிங் பிடிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏபிபிசிஎஸ்சில் நேற்று நம்ம எந்த விதமான guessing கொடுத்துக்கிறோம்னு போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ஏபிபிசிஎஸ்சி பொறுத்தவரைக்கும் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆல்ரெடி இங்கே பாருங்கள் 1 ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்கேன். 13 கொடுத்துருக்குறோம். அதை வந்து 16 அடிச்சுக்கிறாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து நம்ம 73 கொடுத்துருக்குறோம். 7 ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்கோம் இதில். அது வந்து என்ன ஆயிடுச்சுன்னா நமக்கு திரும்பிச்சு. ஏ போர்ட்டில் வந்து 7 வந்துச்சு. சரிங்களா? அதனால தான் நம்மளுக்கு வந்து ஜஸ்ட்டில் மிஸ் ஆகுது. யாரும் வருத்தப்பட வேணாம். சரிங்களா? கன்ஃபார்ம் வின்னிங் வாங்கலாம். அதுக்கடுத்து வந்து சாரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம், லேட் ஆகுது. சரிங்களா? வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம், ரொம்ப லென்த்தாக போயினுக்குது. சாரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நான் பார்க்க போகிறது ஒரு நிமிஷம். நம்ம இப்போ பார்க்க போகிறது 28/7/2024 Akshaya குழுக்கள் நம்பர் 662 guessing தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், 28/7/2024 Akshaya குழுக்கள் நம்பர் 662 guessing ஆலபோர்டு பொறுத்தவரைக்கும் 3 8 4 support number வந்து 7 வந்தோம். Sorry friends, support number வந்தால் 9 வரலாம். சரிங்களா? யாரும் மிஸ் பண்ணாதுங்க. ஏன்னா நான் எதுவும் சொல்ல வரேன்னா, இந்த முழு கவிதை எல்லாமே கூட நம்ம வந்து பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு தான் நம்ம எல்லாம் பண்ணுறோம். ஏன்னா Tamil Nadu power number, Kerala power number வந்து தனித்தனியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது நம்ம எப்படி பார்த்தாலும் பவர் எத்தனை கிட்டத்தட்ட இப்போ 30 நம்பர் வரும். சரிங்களா? கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் 30 நம்பர் வரும். ஏன்னா அந்த 30 நம்பர் நிறைய பேர் வந்து 30 நம்பர் 40 நம்பர் எல்லாம் 30 நம்பர் 20 நம்பர் எல்லாம் கொடுக்குறாங்க. நம்ம அந்த விதமாக கிடையாது. ஏன்னா நம்ம டார்கெட் வெறும் 12 நம்பர் மட்டும்தான்.
அந்த 30 நம்பரில் 12 நம்பர் டார்கெட் எடுக்கிறோம். அந்த 12 நம்பரில் 6 நம்பர் பெஸ்ட் நம்பராக எடுக்கிறோம். அந்த பெஸ்ட் நம்பரில் 2 பாக்ஸாக கொடுக்குறோம். ஏபிபிசிஎஸ்சியில் தனித்தனியாக 3 மட்டும்தான் டார்கெட் போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு நம்ம எல்லாமே பண்ணுறோம். அதனால் தொடர்ந்து வின்னிங் ஒரு நம்ம ஆல்ரெடி ஒரு மாதத்தில் 5 வின்னிங் வாங்கியிருக்கிறோம். சரிங்களா? இது வந்து நம்மளுக்கு வந்து 3 நாள் 4 நாளாகவே 4 டேஸாகவே நம்மளுக்கு வந்து மிஸ் ஆகினுக்குது. 4 டேஸ்ன்னு சொல்ல முடியாது, ஏன்னா 2 டேஸ் தான். அது முன்னாடியில் நமக்கு ஜஸ்ட்டில் தான் மிஸ் ஆயிடுச்சு. சிங்கிள் நம்பர் தான் மாறி மாறி போயினுக்குது. ஆனால் 2 டேஸ்க்கு மட்டும்தான் நமக்கு மொக்க வாங்கினுக்குது. நான் யாரும் வருத்தப்பட வேணாம், கன்ஃபார்மாக வின்னிங் வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்தது வந்து நம்ம 28/7/2024 அக்ஷயா குழுக்கள் நம்பர் 662 ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் 384 support நம்பர் வந்து 9 வரலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ண யாருக்குமே புரியாது. அதுக்கடுத்து வந்து நம்ம A board, B board, C board பார்க்கலாம். A board, B board, C board பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள் friends. A board, B board, C board பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள், இது முழுசாக எல்லாமே கூட பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு நம்ம எல்லாம் பண்ணுறோம். எல்லாமே கூட பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் தான். யாரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ண யாருக்குமே புரியாது. ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் 9 7 5 4, பி போர்டு பொறுத்த வரைக்கும் 8 4 3 0, சி போர்டு பொறுத்த வரைக்கும் 9 3 7 5. ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து 90% என்ன வருதுன்னா ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் 7 9 4, பி போர்டு பொறுத்த வரைக்கும் 4 3 8, சி போர்டு பொறுத்த வரைக்கும் 3 7 5 வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். யாரும் மிஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி யாருமே ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும் தான் எல்லாருக்குமே புரியும். அதனால சொல்ல விரும்புகிறேன், தயவு செஞ்சு யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. அதுக்கடுத்து வந்து த்ரீ டிஜிட்டலை பொறுத்த வரைக்கும் நான் எப்பவுமே கூட 12 நம்பர் தான் கொடுக்குறேன். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான் ஃப்ரெண்ட்ஸ். சாரி, 3 டிஜிட்டல் பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் நான் எப்பவுமே 12 நம்பர் தான் கொடுக்குறேன். அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இந்த 12 நம்பருமே பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு தான் எல்லாமே பண்ணுறது. சரிங்களா? நம்ம Kerala power number, Tamil Nadu power number தனித்தனியாக இருக்குது. சரிங்களா? அதை வச்சு நம்ம அந்த 30 நம்பர் கிட்ட வரும். சரிங்களா? அந்த 30 நம்பரில் நம்ம பெஸ்ட் நம்பராக 12 நம்பர் மட்டும்தான் நம்ம செலக்ட் பண்ணுறோம். ஏன்னா வெறும் 12 நம்பர் மட்டும்தான் நம்ம டார்கெட். சரிங்களா? அந்த 12 நம்பரில் 6 பெஸ்ட் நம்பராக கொடுக்குறோம், 2 பாக்ஸ் கொடுக்குறோம், ஏபிபிசியை வந்து 3 கொடுக்குறோம். சரிங்களா? டார்கெட்டில். சரிங்களா? அதுதான் நம்ம டார்கெட். ஏன்னா அதிகமாக போட்டு யாரும் இது பண்ண வேணாம். சரிங்களா? அதனால சொல்ல விரும்புகிறேன், தயவு செஞ்சு நம்ம லிமிட்டாகவே இருக்கலாம். சரிங்களா? அதே விதமாக இந்த 12 நம்பர் வந்து என்னென்னு பார்க்கலாம். 261 605 049 483 943.
937, 721, 715, 509, 593, 827, 384. ஃப்ரெண்ட்ஸ், இந்த 12 நம்பருமே பவர் நம்பர், ட்ரிக் நம்பர் வச்சு தான் நம்ம எல்லாமே பண்ணுறோம். ஏன்னா நம்ம ஒரு மாதத்துல தொடர்ந்து 5 வின்னிங் வாங்கியிருக்கிறோம். சரிங்களா? ஆறாவது வின்னிங் வந்து நம்மளுக்கு வந்து ஜஸ்ட்டில் மிஸ் ஆகி நிற்குது. ஒரு நாள் நல்லாவே மிஸ் ஆகி நிற்குது. நம்ம ஏன்னா மிஸ் ஆனதுன்னு தொடர்ந்து நம்மளுக்கு வந்து விக்ட்ரி வருதுன்னு நம்ம கணக்கெடுக்கணும். சரிங்களா? எல்லோரும் support பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இந்த பெஸ்ட் நம்பர் என்னென்னு பார்க்கலாம். இந்த 12 நம்பரில் 6 நம்பர் பெஸ்ட் நம்பர் என்னென்னு பார்க்கலாம். இந்த 12 நம்பரில் 6 நம்பர் பெஸ்ட் நம்பர் பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த 6 நம்பருமே பவர் நம்பர், ட்ரிக் நம்பர் வச்சு தான் நம்ம எல்லாமே பண்ணுறோம். அதனால தான் நம்மளுக்கு ஜஸ்ட்டில் தான் மிஸ் ஆகுது. அந்த 6 நம்பர் என்னென்னு பார்க்கலாம். 483, 937, 605, 715, 049, 721. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், 483, 483 வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வருது. அதுக்கடுத்து வந்து ஒரு வாரமாக நம்ம கணக்கில் வருது அது 483. சரிங்களா? அதனால தயவு செஞ்சு யாரும் மிஸ் பண்ணாதீங்க. அதுக்கடுத்து வந்து 049 கூட நமக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்குது. சரிங்களா? ஓகே, இந்த 6 நம்பர் பெஸ்ட் நம்பர் முடிஞ்சிச்சு. இந்த 6 நம்பரில் நம்ம 2 பாக்ஸ் இம்பார்ட்டண்ட் என்னென்னு பார்க்கலாம். இந்த 6 நம்பரில் 2 பாக்ஸ் இம்பார்ட்டண்ட் பொறுத்த வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆல்ரெடி ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். 483, 483, 049 இது ரெண்டுமே நம்ம கணிப்பு அதிகமாக ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது ஃப்ரெண்ட்ஸ். அதனால சொல்ல விரும்புகிறேன், தயவு செஞ்சு எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி 483, 049 பாக்ஸ் போட ட்ரை பண்ணுங்க. ஏன்னா ஒரு நம்பர் ரெண்டு நம்பரில் மிஸ் ஆகும்போது நம்ம ரொம்ப வருத்தப்படுவோம். அதுக்காக தான் நம்ம கன்ஃபார்மாக கான்ஃபிடன்ஸாக வரும்போது, ரிப்பீட் வரும்போது கன்ஃபார்மாக பாக்ஸ் போட்டுருங்க. அதனால தான் என் கணிப்பில் வந்து இந்த 483, 089 கணிப்பு அதிகமாக வருது ஃப்ரெண்ட்ஸ் கணிப்பு. அதனால தான் சொல்ல விரும்புகிறேன், தயவு செஞ்சு support பண்ணுங்கள். அதுக்கடுத்து வந்து உங்கள் காமெண்ட் தயவு செஞ்சு என்னென்னா காமெண்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் போடுற வீடியோ எந்த அளவுக்கு ரீச் ஆகுதுன்னு எனக்கு தெரியணும்னா நீங்கள் கொடுக்குற காமெண்ட்டில் தான் இருக்குது எல்லாமே கூட. உங்கள் கொடுக்குற காமெண்ட்டில் A board, B board, C board எந்த போர்டு பாஸ் ஆனாலும் நான் வந்து உங்கள் பேரோடு சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அதே விதமாக சொல்லி இருக்கிறேன். சரிங்களா? இன்றைக்கி வந்து காமெண்ட் அந்தளவுக்கு வரல, வந்தால் கூட உங்கள் எதுவுமே பாஸ் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் உங்கள் பேர் யாருமே சொல்லலை, யாரும் வருத்தப்படாதீங்க. கன்ஃபார்மாக winning A board, B board, C board winning வந்து கன்ஃபார்மாக உங்கள் பேரோடு நான் சொல்லியிருக்கேன், சொல்கிறேன், கன்ஃபார்மாக சொல்கிறேன். சரிங்களா? அதுக்கடுத்து வந்து நான் இன்னொன்று சொல்லவே விரும்புகிறேன், தயவு செஞ்சு subscribe பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் மட்டும்தான் வின்னிங் வாங்கினா அது இது கிடையாது, நம்ம எல்லாம் சேர்த்து வாங்கினதா அது வின்னிங் தான் கணக்கெடுப்பேன். அதுக்காக தான் எல்லாமே subscribe பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதை அப்புறம் நீங்கள் support பண்ணுறதா நான் வெயிட் பண்ணிக்கிறேன். நீங்கள் support பண்ண மட்டும்தான் அடுத்த வீடியோ முன்னாடி போக முடியும். அதுக்கு அடுத்து வந்து நெக்ஸ்ட் என்னென்னா, தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த 483, 049 பாக்ஸ் போட ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கடுத்து வந்து ஏபிபிசிஎஸ் என்னென்னு பார்க்கலாம். ஏபிபிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் ஏபிபிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் 8 நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த 8 நம்பரில் 83 38 50 33 93 39 06 09 இந்த 8 நம்பருமே பவர் நம்பர் ட்ரிக் நம்பர் வச்சு தான் நம்ம எல்லாமே எடுக்க, சரிங்களா? அதாவது சொல்ல வர மாதிரி யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏபிபிசிஎஸ்சியில் பெஸ்ட் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்னென்னு போய் பார்க்கலாம். ஏபிபிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் பெஸ்ட் நம்பரில் 83, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 83 39 09. இது வந்து மூணுமே கூட எனக்கு வந்து கணக்கில் அதிகமாக வருது. அதனால தான் நான் சொல்லியிருக்கேன், சரிங்களா? தயவுசெய்து சொல்கிறேன், யாரும் ஸ்கிப் பண்ணாதமே, யார் யார் பார்க்குறாங்களோ அவங்க எல்லாருக்குமே கூட இந்த வீடியோ யூஸ் ஆகும் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்போர்ட் பண்ண மட்டும்தான் முன்னாடி போக முடியும். தயவு செஞ்சு உங்கள் காமெண்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் காமெண்ட்டில் A board, B board, C board எந்த போர்டு பாஸ் ஆகணும் உங்கள் பேரோட நான் சொல்கிறேன் சொல்லியிருக்கேன், அதே விதமாக சொல்லியிருக்கிறேன். ஆனால் நேற்று காமெண்ட் எதுவுமே வரல இதில், அதனால தான் நான் வந்து உங்கள் பேர் எதுவுமே சொல்லலை, சரிங்களா? தயவுசெய்து சொல்கிறேன், யாருமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த வீடியோனாலும் சரி, நான் ஒன்றே ஒன்று சொல்லணும் விரும்புகிறேன், தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள். அது நம்ம கன்ஃபார்மாக வின்னிங் வாங்கலாம். நம்ம தொடர்ந்து 5 வின்னிங் வாங்கியிருக்கிறோம். ஏன்னா 3 நாள் 4 நாளாகவே நமக்கு கொஞ்சம் நமக்கு எப்படி சொல்லணும், நம்ம சொல்கிற நம்பர் எல்லாமே கூட போடுற நம்பர் எல்லாமே கூட மிஷினில் போயினுக்குது. அதனால தான் நமக்கு கொஞ்சம் ஜஸ்ட்டில் தான் மிஸ் ஆகினுக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சப்போர்ட் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். எல்லோரும் சப்போர்ட் பண்ண மட்டும் தான் முன்னாடி போக முடியும். அதே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கடுத்து வந்து எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். அதே விதமாக நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு வந்து கணிப்பில் என்ன வருதோ அது காமெண்ட்டில் கொடுங்க தயவு செஞ்சு. ஏன்னா நிறைய பேர் நான் ஒருத்தர் மட்டும்தான் வின்னிங் வாங்கினா அது நான் இது பண்ண மாட்டேன். ஏன்னா எல்லோரும் சேர்த்து நம்ம வின்னிங் வாங்கினா அதுதான் நமக்கு வின்னிங் கூட்டமாக வின்னிங் வாங்கினா அது கணக்கு வேறு, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதனால தான் சொல்கிறேன், உங்கள் கணிப்பில் என்ன வருதோ தயவு செஞ்சு காமெண்ட்டில் கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் காமெண்ட்காக தான் இது வெயிட் பண்ணியிருப்பேன், சரிங்களா? அதே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Okay friends, bye.